Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு முருகப்பெருமானை நான் எப்படி வழிபாடு செஞ்சேன் அப்படின்றத உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. செவ்வாய்க்கிழமை பொதுவாகவே முருகருக்கு உகந்த நாள், இது நம்ம எல்லாருக்குமே தெரியுங்க. அதோடு சேர்த்து இன்றைக்கி பஞ்சமி திதியும் 3 மணியோட பஞ்சமி திதி முடிஞ்சிடுதுங்க. பஞ்சமி திதி முடிஞ்சதுக்கப்புறம் நமக்கு வந்து சஷ்டி திதி, தேய்பிறை சஷ்டி திதி வந்து தொடங்கிடுதுங்க. அதாவது 3 மணிக்கு தொடங்கி, செவ்வாய்க்கிழமை 3 மணிக்கு தொடங்கி புதன்கிழமை 1:45 வரைக்கும் தேய்பிறை சஷ்டி திதி இருக்குங்க. நான் வந்து செவ்வாய்க்கிழமையே இந்த வழிபாடு செஞ்சுக்கிறேங்க. செவ்வாய்க்கிழமை செய்ய முடியாதவங்க புதன்கிழமை காலையில் பிரம்ம முகூர்த்த வேளையில் முருகர் வழிபாடு செய்யலாம், தேய்பிறை சஷ்டி வழிபாடு செய்யலாம். அப்படி இல்லைன்னா 1:45 மணிக்குள்ளே உங்களுக்கு எந்த நேரம் கிடைக்குதோ அந்த நேரத்திலும் இந்த வழிபாடு செஞ்சுக்கலாங்க. இப்போ முருகருக்கு அழகாக அபிஷேகம் அலங்காரம்லாம் பண்ணி எடுத்து நம்ம வந்து மேடையில் உட்கார வச்சிடலாங்க. அவருக்கு வந்து செவ்வரளி பூ அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். செவ்வரளி பூ கிடைக்கலன்னா மல்லிப்பூ. மல்லிப்பூ வந்து எல்லாரையும் வசியம் பண்ணக்கூடிய பூனா அது வந்து மல்லிப்பூ தாங்க. இப்போ மல்லிப்பூ வச்சு தான் அழகாக அலங்காரம் பண்ணிக்க போகிறேங்க. முருகப்பெருமானின் வழிபாடு செய்ய பல தினங்கள் இருந்தாலும் இந்த சஷ்டி திதியானது ரொம்ப ரொம்ப விசேஷமானதாக கருதப்படுதுங்க. சஷ்டி திதியிலேயே பெரிய சஷ்டி அப்படின்றது 6 நாட்கள் கடும் விரதம் இருந்து எடுக்கிறது. அது தவிர மாதந்தோறும் வரக்கூடிய வளர்பிறை சஷ்டி மற்றும் தேய்பிறை சஷ்டி அப்படின்னு 2 சஷ்டி தினங்கள் வருங்க. இந்த நாட்களிலும் முருகப்பெருமானை நம்ம வழிபாடு செய்யலாம். இந்த தினம், அதாவது வந்து செவ்வாய்க்கிழமை வந்திருக்கிற இந்த தேய்பிறை சஷ்டி திதியில் முருகப்பெருமானை வணங்கினால் நம்முடைய கடன் கஷ்டங்கள் தீர்ந்து செல்வ வளம் பெருகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. பொதுவாகவே செவ்வாய்க்கிழமையில கடன் கொடுத்தோம்னா, அதுவும் செவ்வாய் ஓரையில் கடன் கொடுத்தோன்னா அந்த கடன் வந்து சீக்கிரமாகவே அடையும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதோட இந்த தேய்பிறை சஷ்டி திதியும் வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு நாளுங்க. பொதுவாகவே அதிக மாணவர்களால் விரும்பப்படும் தெய்வமாக இருப்பவர் தமிழ் கடவுளான முருகப்பெருமான். முருகப்பெருமானுக்கு அப்படின்னு 3 விரதங்கள் முக்கியமாக கடைபிடிக்கப்படுங்க. அது வந்து வார விரதம், நட்சத்திர விரதம் மற்றும் திதி விரதம். செவ்வாய்க்கிழமைகளை அனுஷ்டிப்பது வார விரதம், கிருத்திகை நட்சத்திரத்தில் அனுஷ்டிப்பது நட்சத்திர விரதம், சஷ்டி திதியில் அனுஷ்டிப்பது திதி விரதம். இதில் தேய்பிறை சஷ்டியில் முருகனுக்கு விரதம் இருந்தால் மகத்தான பல நன்மைகள் கிடைக்குங்க. நம்முடைய கஷ்டங்கள்லாம் தேஞ்சு போயிட்டு செல்வ வளம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. நீங்கள் வெற்றியில தீபம் ஏற்றிருப்பீங்க, நிறைய வெற்றிகள் கிடைச்சிருக்கும். இப்போ வீடு வேணும் அப்படின்றவங்க, இல்லை நிலம் வாங்கணும், இடம் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க 6 வாரம் தொடர்ந்து வெற்றி இலையில் தீபம் ஏற்றும் போது உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். நிறைய பேருக்கு அது சக்ஸஸும் ஆயிருக்குங்க. அதே மாதிரி செல்வ வளம் கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் செம்பருத்தி இலையில் தீபம் ஏற்றி பாருங்கள். தொடர்ந்து ஒரு 6 வாரம், இப்போ இன்றைக்கி ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா தொடர்ந்து 6 வாரமும் செம்பருத்தி இலையை எடுத்து சுத்தமாக கழுவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கிட்டு ஒரு அகல் தீபம் எடுத்து கண்டிப்பாக நெய் மட்டுமே இதுக்கு பயன்படுத்துங்க. நெய் அப்படின்றது மகாலட்சுமிக்கு உரிய ஒரு பொருள். அந்த நெய்யில் நம்ம தீபம் ஏற்றும் போது வீடே நல்லா ஒரு வாசமாக இருக்கும். அதில் கொஞ்சம் ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஜவ்வாது பவுடர் மிக்ஸ் பண்ணி நீங்கள் சிவப்பு கலர் திரி போட்டு தீபம் 6 வாரம் தொடர்ந்து நீங்கள் ஏற்றிக்கிட்டே வரும்போது உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய வீட்டில் செல்வ வளம் அதிகரிப்பதை கண்கூடாவே நீங்கள் பார்க்கலாங்க. நீங்கள் ஒரு தடவை வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏற்கனவே நிறைய பேர் ஏற்றிக்கிட்டு தான் இருக்காங்க. அதை வந்து வெளியே சொல்லாமல் நீங்கள் ஏற்றிக்கிட்டு இருக்காங்க. நான் உங்களுக்கு வெளிப்படையாக சொல்லியிருக்கேங்க. ஒரு தடவை நீங்கள் இந்த 6 வாரம் நீங்கள் வீட்லேயே இந்த செம்பருத்தி இலை தீபம் ஏற்றி பாருங்கள். கண்டிப்பாக நெய் தீபம் தான் ஏற்றணும். ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் உங்களால் முடிஞ்ச நெய்வேத்தியம் வைக்கலாங்க. நான் வந்து வெத்தலை பாக்கு வச்சுருக்கிறேன், மாம்பழம் வச்சுருக்கிறேன், ஒரு கிளாஸ் பால், ஒரே ஒரு கிளாஸ் பால் ஏலக்காய் தட்டி போட்டு வச்சா கூட போதுங்க. 6 வாரம் தொடர்ந்து செம்பருத்தி இலை தீபம் ஏற்றிக்கிட்டு வாங்க. செல்வ வளம் அதிகரிப்பதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். தேய்பிறை சஷ்டியில் தான் செய்யணும்னு கிடையாதுங்க. செவ்வாய்க்கிழமையில கூட செய்யலாம். இந்த வாரம் செவ்வாய்க்கிழமையில இந்த வழிபாடு செய்கிறீங்கன்னா தொடர்ந்து 6 வாரம் 6 செவ்வாய்க்கிழமை நீங்கள் செம்பருத்தி இலை தீபம் ஏற்றி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் அளப்பரிய செல்வங்கள் கிடைப்பதை கண்கூடாக பார்க்கலாங்க. முருகப்பெருமான் அருளால் உங்களுக்கு எல்லாமே நல்லதே நடக்குங்க. இது வந்து அடுக்கு மல்லி அப்படின்னு சொல்லுவாங்க. கீழே செடியில் பூத்திருந்ததுங்க. அதை தான் எடுத்துகிட்டு வந்து முருகப்பெருமானுக்கு வச்சுருக்கிறேன். இப்போ தீபம் ஏற்றிக்கிறேங்க. இந்த தீபம் ஏற்றும் போது ஆறுமுகம் அருளிடம் அனுதினமும் ஏறுமுகம் அப்படின்றத நம்மளால் எத்தனை தரம் சொல்ல முடியுமோ அத்தனை தரம் சொல்லலாங்க. அதோட மகா முனிவர், மகா அகத்திய முனிவர் அருளிய ஓம் முருகா குரு முருகா அருள் முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகணே சண்முகனே சடாட்சரனே என் வாழ்விலும் மனதிலும் நின்று காக்க ஹோம் ஹைம் ரீம் வேல் காக்க சுவாகா அப்படிங்கிற மந்திரத்தையும் சொல்லிக்கிட்டே தான் நான் வந்து என்னுடைய பூஜையை நான் பண்ணுவேங்க. நதிகளில் வந்து புனிதமானது அப்படின்னா கங்கையை சொல்லுவோம். மலர்களில் புனிதமானது அப்படின்னா தாமரையை சொல்லுவோம். விரதங்களில் சிறப்பு மிக்கது அப்படின்னா கந்த சஷ்டி விரதங்க. முருகன் அருள் வேண்டி பக்தர்கள் இருக்கும் விரதங்களில் மிக சிறப்புடையது அப்படின்னா சஷ்டி விரதம். சஷ்டி விரதத்திற்கு அத்தகைய வலிமை உண்டுங்க. சஷ்டி விரதம் அப்படின்றது மிகப்பெரிய விரதம். திதிகளின் வரிசையிலே சஷ்டி 6வதாக வர்றதுனால அதுக்கு மிகப்பெரிய வலிமை உண்டுங்க. ஐஸ்வர்யத்தை தரக்கூடியது 6 அப்படின்ற எண். 6ஆம் எண்ணுக்கு உரிய கிரகம் சுக்கிர பகவான். இவர் வந்து லக்ஷ்மியின் அம்சமாக கருதப்படுறாருங்க. சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த சஷ்டி தினத்தன்று குழந்தை இல்லாத பெண்கள் விரதம் இருக்கிறதுனால அவங்களுடைய உடம்புல குறைகள் நீங்கி முருகனோட அருளால் பெண்களின் அகப்பையாகிய கருப்பையில் குழந்தை உருவாகும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த பழமொழியே கால வெள்ளத்தில் சட்டியில் இருந்தால் அகப்பையில் வரும் அப்படின்னு மருவி வந்துடுச்சுங்க. இந்த விரதத்தை மாதந்தோறும் வரும் சஷ்டி தினத்தன்று மேற்கொள்வதால் நீண்ட நாள் நோய்களால் பாதிக்கப்பட்டவர்களுடைய உடல் ஆரோக்கியம் மேம்பட்டு அந்த நோய்கள் படிப்படியாக நீங்கும். இந்த விரதத்தை தொடர்ந்து மேற்கொள்பவர்களுக்கு அந்த முருகப்பெருமானின் அருளால் மிகுந்த செல்வமும் எல்லாவற்றிலும் வெற்றி அடையும் யோகமும் கிட்டுங்க. குழந்தை வரம் விரதங்களில் முதன்மையான விரதமாக கந்த சஷ்டி விரதமே இருக்குங்க. முருகப்பெருமானுக்குரிய சஷ்டி விரதத்தினை நாம் முடிஞ்சவரை அனுஷ்டித்தோம் அப்படின்னா அனைத்து நன்மைகளையும் பெற்று மகிழ்ச்சியாக வாழலாங்க. இப்போ என்னோடய பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு முருகருக்கு வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு 27 தரம் நான் வந்து அர்ச்சனை பண்ணிக்கணுங்க. ஓம் முருகா குரு முருகா அருள் முருகா இந்த மந்திரத்தை சொல்லியே ஒரு 27 தரம் அர்ச்சனை பண்ணி தீப தூப ஆராதனையெல்லாம் காமிச்சு என்னுடைய பூஜையை வந்து நிறைவு செஞ்சுக்கிட்டேங்க. அதே மாதிரி நைவேத்தியமும் எல்லா தெய்வங்களுக்கும் காமிச்சிட்டு முருகப்பெருமானுக்கும் காமிச்சிட்டேங்க. இன்றைக்கி என்னுடைய தேய்பிறை சஷ்டி விரதம் செவ்வாய்க்கிழமையில நான் செஞ்சேங்க. புதன்கிழமையில காலையிலும் எழுந்து எப்பவும் போல் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வேன். ஆனால் வந்து அபிஷேகம் பண்ணுறதெல்லாம் வந்து இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை பொதுவாக முருகருக்கு உகந்த நாள். தேய்பிறை சஷ்டி இருக்குது, பஞ்சமி திதியும் இருக்குது அன்னைக்கு. அதனால் ரொம்ப ஒரு விசேஷமான நாளாக இருந்ததுனால செவ்வாய்க்கிழமையே நான் இந்த வழிபாடு செஞ்சுக்கிட்டேங்க. செவ்வாய்க்கிழமையை மிஸ் பண்ணவங்க புதன்கிழமை காலையில் பண்ணுங்கள். புதன்கிழமை 1:45 மணிக்குள்ளே, நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் செய்யலைனாலும் 1:45 மணிக்குள்ளே, அதாவது அந்த தேய்பிறை சஷ்டி திதி இருக்கிறதுக்குள்ளே பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. கந்தா அப்படின்னா இந்தா அப்படின்னு ஓடி வருவார் முருகப்பெருமான். நமக்கு எதுவுமே சொல்ல தெரியலன்னா ஓ முருகா உன்னையே நான் சரணடைஞ்சிட்டேன், நீ தான்ப்பா என்னை பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் காலடியை நீங்கள் பிடிச்சிக்கிட்டீங்க அப்படின்னா ஒருபோதும் அவர் வந்து உங்களை உதறிவிடவே மாட்டாருங்க. கண்டிப்பாக வந்து முருகப்பெருமான் கலியுக கடவுள் அப்படின்னே சொல்லலாம். அவரை வழிபடுறதுக்கு நிறைய தடங்கல்கள் வரும். அதையெல்லாம் மீறி நம்ம வழிபட ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து மறந்துட்டோன்னா கூட ஏதாவது ஒரு வகையில் வந்து அதை வந்து நமக்கு ஞாபகப்படுத்துவார். இன்றைக்கி சஷ்டி அப்படின்றத யார் மூலமாவது ஞாபகப்படுத்துவார். எனக்கே நிறைய தடவை அந்த மாதிரி நடந்திருக்குங்க. அதனால தான் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஒரு டைம் நான் மறந்துட்டுருப்பேன், இன்றைக்கி சஷ்டின்றதே எனக்கு தெரியாது. ஆனால் யார் மூலமாவது முன்னாடியே வந்து இன்றைக்கி சஷ்டி திதி அப்படின்றத வந்து எனக்கு வந்து முருகரே வந்து சொன்ன மாதிரி இருக்குங்க. எனக்கு வந்து 2-3 தரம் இந்த மாதிரி நடந்ததுங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறது, இப்போ மாத கேலண்டரில் வந்து இன்றைக்கி என்னென்ன விசேஷமான நாட்கள் அப்படின்றத சின்னதாக ஒரு பேப்பரில் எழுதி என் கண்ணுக்கு தெரியிற இடத்துல, அடிக்கடி நான் பார்க்குற இடத்துல அதை நான் வந்து ஒட்டி வச்சுருவேங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த தப்பை நான் பண்ணுறது இல்லைங்க. கரெக்டாக இந்த டேட்டில் இது சஷ்டி இந்த டைமுக்கு வருது அப்படின்றத பார்த்து அதுக்கேற்ற மாதிரி என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுப்பேங்க. அதோட இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. தெய்வங்கள் இருக்கிறது எந்த அளவுக்கு உண்மையோ அதே மாதிரி தீய சக்திகள், இந்த பேய் பிசாசு காற்று அப்படின்லாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதுவும் இருக்கிறது எனக்கு உண்மைதாங்க. ஒரு தடவை என் லைஃப்லேயே நடந்த ஒரு விஷயத்த உங்களுக்கு அடுத்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணிக்கிறேங்க. இன்ன வரைக்கும் அதை என்னால் மறக்க முடியாத ஒரு விஷயங்க. அந்த விஷயத்தை உங்களோட ஷேர் பண்ணணும்னா கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணுங்க அப்படின்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அட்லீஸ்ட் ஒரு 50 கமெண்ட்டாவது ஷேர் பண்ணுங்க அப்படின்னு வந்தால் கண்டிப்பாக அந்த விஷயத்தை உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கமும். Take care and bye friends.